Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு விபுலானந்தா இசை நடனக் கல்லூரியின் வளர்ச்சிக்கு பெரும்பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் விரிவுரையாளரும் கல்லூரியின் முன்னாள் அதிபருமான கலாபூசணம் திருமதி ராஜேஸ்வரி தட்சணாமூர்த்தி அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. விபுலானந்தா இசை நடனக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொடக்கம் தனது திறமையினாலும் ஆற்றலினாலும் பெருமளவான கல்வியாளர்களை உருவாக்கிய பெருமையினை கௌரவிக்கும் வகையில் வாழும்போதே வாழ்த்துவோம் எனும் தொலைப்பொருளில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. விபுலானந்தா இசை நடனக் கல்லூரியின் பழைய மாணவர்கள் இணைந்து நடாத்திய இந்த நிகழ்வு மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள விபுலானந்தர் மணிமண்டபத்தில் நடைபெற்று விபுலானந்தா இசை நடனக் கல்லூரியின் பழைய மாணவியும் பட்டிருப்பு கல்வி வலய இசைத்துறை சேவைக்கால ஆசிரிய ஆலோசகர் திருமதி டேசிராணி ராஜகுமாரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆன்மீக அதிதியாக மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் பொது முகாமையாளர் ஸ்ரீமத் நீலமாதவானந்தா ஸ்ரீமகராஜ் கலந்து கொண்டதுடன் முதன்மை விருந்தினராக கிழக்கு பல்கலைக்கழக வேந்தர் ஓய்வு நிலை பேராசிரியர் செல்வராஜா கலந்து கொண்டார். சிறப்பு அதிதிகளாக இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் முன்னாள் உதவி பணிப்பாளர் எஸ். தெய்வநாயகம், கிழக்கு பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் திருமதி சாந்தி கேசவன் மற்றும் பேராசிரியர் மௌனகுரு, விவேகானந்தா மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் திருமதி திலகவதி கரிதாஸ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சுவாமி விபுலானந்தரின் சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மணிமண்டபத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றது.
पद्मे तयोः श्रुत्वा प्रणमामि मुहुः। நம்முடைய அன்பிற்குரிய இந்த ஆஃப் the record, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். வாழ்த்து பெறுபவர்கள் இந்த ரெண்டு விஷயங்களை பொறுத்திருக்கிறது. அதனால் பகவத்கீதையிலே சுவாமி சொல்வார், சாம வேதங்களிலே there is no negative. சாம வேதத்திலே நெகட்டிவ் இறைவனை புகழ்ந்து தருவதாக இருக்கும். அதர்வண வேதத்திலே பல பயங்கரங்களை தான் சொல்லியிருப்பார்கள், அது வேற விஷயம். இதெல்லாம் வேதம் அருகிய காலத்தில் மிகவும் கர்மத்தினாலே மாத்திரமல்ல, சார்ந்த ஒரு வாழ்க்கை இது மனதை தூய்மைப்படுத்துகிறது. இந்த அறம் சார்ந்த வாழ்க்கையிலே தெய்வீக இசைக்கென்றதுனால சாமவேதம் என்ற பெரிய ஒரு வேதத்தை இசைக்காக வைத்தார்கள். இசையோடு கூடியதாக சாமவேதம்.
ஒரு 4 5 முறையிலே ஓதப்படுகிறது. அதெல்லாம் இப்போ மருவிக்கொண்டே வருகிறது. சில இடங்களில் சாமவேதத்துக்கான ஆச்சாரியர்கள் கிடைப்பதில்லை. அது மிகவும் ஒரு கடினமான ஒரு பத்ததி என்பதனாலே மக்கள் அதை கற்றுக்கொள்வதும் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் வந்த கர்நாடக இசை, அதற்கு பிறகு இந்த கர்நாடக இசை எல்லாத்தையும் ஒரு இடத்துல தள்ளி புறம் தள்ளி விட்டு வந்த எத்தனையோ மேலத்திய இசையோடு உருது இசைகளோடு சேர்ந்து வந்த இசைகள் எல்லாமே இதை பின்னுடன் தள்ளிவிட்டன. அதனால சுவாமி விபுலானந்தர் பார்த்து இதை திரும்பவும் மீளுரைக்க வேண்டும். நம்முடைய இசை கருவிகளோடு பண்ணோடு நம்முடைய தமிழ் மரபு சார்ந்து அவற்றையெல்லாம் மீண்டும் அதை புத்துணர்ச்சி கொடுக்கிறார், புத்தெழுச்சி தருகிறார். இப்போ நீங்களாம் ஒரு சிலர் யோசிக்கலாம்.
அனந்தன் வாழ்கவே, முத்தமிழ் தழைத்து நித்தமோங்கவே, முத்தமிழ் தழைத்து நித்தமோங்கவே, ஓம் விபுலானந்தன் வாழ்கவே. மட்டி நகர் தன்னிலின்ப கலைகளாம், மட்டி நகர் தன்னிலின்ப கலைகளாம், என்றும் மனம் நிறைந்த இசை நடனம் மிளிர்கவே, மனம் நிறைந்த இசை நடனம் மிளிர்கவே, மிளிர்கவே, வித்தகன் விபுலானந்தன் வாழ்கவே. முத்தமிழ் தழைத்து நித்தமோங்கவே, ஓங்கவே, வித்தகன் விபுலானந்தன் வாழ்கவே. நற்கலைகள் நாமகளின் அருளொடு, நற்கலைகள் நாமகளின் அருளொடு, என்றும் கற்று கலை தாயவளை வணங்குவோம், என்றும் கற்று கலை தாயவளை வணங்குவோம். பற்றுதலாயுற்று நோக்கி நிற்கவும், பற்றுதலாயுற்று நோக்கி நிற்கவும், பற்ற விடா முயற்சியோடு தொடருவோம், பற்ற விடா முயற்சியோடு தொடருவோம். வித்தகன் விபுலானந்தன் வாழ்கவே, முத்தமிழ்.
ஆசிரியர்களை மனதில் நிறுத்தி இவ்விழாவில் ஆசியுரை வழங்க வருகை தந்திருக்கும் வணக்கத்துக்குரிய ஸ்ரீமத் நீலமாதவானந்தாஜி மகாராஜ் அவர்களை.
இசை தமிழாலே பாடல் இசை தமிழ்.
இந்நிகழ்வுக்கு வருகை தந்து மிக அவசரமாக வேறொரு பணிக்காக சென்றுள்ள எங்களுடைய பழைய மாணவி திருமதி ஜோதிலட்சுமி ஜெயராஜ் அவர்கள் என்பதை பெருமையுடன் நினைவு கூற விரும்புகின்றேன். அவருடைய சிந்தனையில் உதித்த இந்த எண்ணத்திற்கு உரம் கொடுத்தவர்கள் தான் நாங்கள். நாங்கள் பழைய மாணவர்கள் ஒன்று கூடினோம். இந்த விழாவை எவ்வாறு நடத்துவது, எங்கு நடத்துவது என்பது சம்பந்தமாக நாங்கள் கூடி ஆலோசித்த போது உண்மையிலேயே எங்களுடைய அம்மையாருக்கான கௌரவம் எங்களுடைய விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தில் தான் நடத்தப்பட வேண்டும் என எங்களுடைய பழைய மாணவர்கள் அனைவரும் காத்திரமாக விடாப்பிடியாக நின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய பணிப்பாளர் அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழு சார்பாக நாங்கள் ஒரு அழைப்பினை விடுத்திருந்தோம். இந்த தினத்தில் அந்த விழாவை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கும் நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். ஆகவே அதற்கான அழைப்பினை அனுப்பி கேட்கப்பட்டிருந்த போது எங்களுடைய பணிப்பாளர் அவர்களுக்கு இன்றைய தினம் ஏதோ வசதியினமாக இருந்தபடியால் அங்கு எங்களுக்கு அந்த விழாவை நடத்த முடியாமல் போனதையிட்டு நாங்கள் வருந்துகின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மரங்களும் அவருடைய பேர் சொல்லக்கூடிய மரங்கள், அவரால் நடப்பட்டவை. அவர் அவற்றை பார்த்து மகிழ்ச்சி கூற வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்பினோம். ஆனால் அது இறைவனின் சித்தம். இந்த மணிமண்டப வளாகத்தில் தான் எங்களுடைய இந்த இசை நடன கல்லூரியின் ஆரம்பம் உதித்தது. ஆகவே இறைவனின் நாட்டம் அது இந்த இடத்தில் தான் நடைபெற வேண்டும் என்பது. ஆகவே தான் இது இறைவனாக எங்களுக்கு தந்த ஒரு வரப்பிரசாதமாக நான் இதை கருதுகின்றேன். இதை கட்டாயம் சொல்ல வேண்டியதும் என்னுடைய கடமை. ஏனென்றால் இந்த வளாகத்தில் எங்களுடைய கால்கள் படாத இடமே இல்லை என சொல்லலாம். இந்த இடத்தில் நாங்கள் சுவாமிஜியை இதுக்காக அணுகிய போது என்னுடைய இமெயிலுக்கு உடனேயே தாராளமாக இதை தந்துதவுவதற்கு அவர் எங்களுக்கு சம்மதத்தை தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே இந்த மண்டபத்தில் நடக்கின்ற ஒரு பொதுத்துறை சார்ந்த முதலாவது நிகழ்வு இது என்பதிலும் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். பழைய மாணவர்களாகிய நாங்கள் அனைத்தால் மிகையாகாது. காரணம், எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக எங்கள் தன்னுடைய பிள்ளைகளை கவனித்தாரோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. அந்த வகையில் நானும் அவருடைய அந்த கவனிப்பிற்கு உட்பட்டவள் என்ற வகையில் நான் அதை கட்டாயம் கூறியே ஆக வேண்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் புடம் போட்டதில் எங்களுடைய அம்மையாருக்கு பாரிய பங்களிப்பு உள்ளது. எங்களுக்கு அவர், நான் நினைக்கின்றேன், எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏசாத வார்த்தைகள் இல்லை. நாங்களும் அவரை திட்டாத ஒருவரும் நாங்களும் இல்லை. நாங்கள் அவரை திட்டியதால் தான் இன்று அவருக்கு முன்னால் நான் இந்த மேடையில் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றேன். ஆனால் அவரிடம் திட்டு வாங்கிய அத்தனை மாணவர்களும் இந்த உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்பதில் பெருமை கொள்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த விழாவினை நாங்கள் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு கவலை இருந்தது.
ராணி ராஜகுமாரன் அவர்களே, இங்கு வருகை தந்து எனக்கு முதல் பேசிய தலைமையுரை நிகழ்த்திய நேசராணி குறிப்பிட்ட இந்த நிகழ்வு இரண்டும் அவர் ஓய்வு பெற்ற தினத்தில் அன்றைக்கே அந்த நிகழ்வை செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த விபுலானந்த இசை நடன கல்லூரியின் வளர்ச்சிக்கு முதன்மை பெற்றவர் திருமதி தட்சணாமூர்த்தி ராஜேஸ்வரி அவர்கள். அதை பலருக்கும் தெரியும். இங்குள்ள பழைய மாணவர்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். இங்கு பழைய மாணவர்களை திட்டினார், பேசினார் என்றெல்லாம் எல்லோரும் சொல்லுவார்கள். அவர் திட்டியது உண்மை, பேசியது உண்மை. அதை என்னத்திற்காக செய்தார்? அவர்களின் வருங்கால வளர்ச்சிக்காக செய்தார். ராஜதுரை அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் தான் முதன் முதலாக 86ஆம் ஆண்டு திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த 86ஆம் ஆண்டு நாங்கள் அங்கே கடமையாற்றிக் கொண்டிருந்தோம். அப்போது இந்த இசைநடன கல்லூரி பிரதேச அபிவிருத்தி அமைச்சுக்கு கீழ் இருந்தது. பின்பு திணைக்களத்தின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இரண்டொரு வருடங்களின் பிற்பாடு இந்த இசைநடன கல்லூரியிலே சில பிரச்சனைகள் என்று சொல்வதற்கு இல்லை. அவர்களின் போராட்டங்களும் அவர்களுடைய குமுறல்களும் உண்மையாகவே இருந்தன. எனவே அவைகளை கவனித்து அதிபர் ஆக இருந்த திருமதி தட்சணாமூர்த்தி அவர்களுக்கு உதவியாக இருக்கும்படி என்னை திணைக்களத்திலிருந்து அனுப்பி வைத்தார்கள். இங்கு அவர்கள் தட்சணாமூர்த்தி அவர்களை எந்த வேலையும் செய்ய விடாது அகற்றிவிட்டு என்னை அந்த நிர்வாக கடமைகளை மேற்கொள்ளுமாறு தான் கேட்டிருந்தார்கள். ஆனால் நான் அவருக்குரிய இடம் கொடுத்தேன். அவருடைய அறையிலே, அதிபர் அறையிலே அவர் இருக்க வைத்துவிட்டு அவருக்கு முன்னால் ஒரு கதிரையை போட்டு அதிலிருந்து கொண்டே எனது கடமைகளை செய்தேன். அப்போது மாணவர்களும் விரிவுரையாளர்களும் ஒருவருக்கொருவர் ஏதோ ஒரு பிரச்சனைகளோடு இருந்தார்கள். அத்தனை பேரையும் சமாளித்து அவர்கள் அத்தனை பேருக்கும் ஆலோசனைகள் வழங்கி அவர்கள் அத்தனை பேரையும் அதிபர் தட்சணாமூர்த்தி அவர்களோடு நெருங்கி பழகுமாறு.
அது சிவனுக்குரிய பெயர். ஆகவே சிவன் பார்வதி சமேதராய் வாழ்வதற்கு இறைவனே அவருக்கு வாழ்க்கையை வைத்துக் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய குரு, அவர் இந்தியாவின் கற்ப
என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா.
என்பதா, கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, அம்மா ஞானதானம் தந்த உன்னை தாயார் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா. சேரும் செல்வம் எல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன்னருளன்றோ, சேரும் செல்வம் எல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ, ஒவ்வொரு நினைவுகளும் உன்முகமன்றோ. ராஜேசம்மா எங்கள் ஒளி விளக்கம்மா, நீ இருக்கிறாய் அது போதும் அம்மா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண்கள் கலங்குதம்மா. உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா. வாழ்க்கை படகு ஆடியோடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. வாழ்க்கை படகு ஆடியோடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. தரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் அலையும் விலகல. உன்னை தவிர எனக்கு வேறு துணையில்லை. ராஜேசம்மா எங்கள் ஒளி விளக்கம்மா, சகலமும் எமக்கே நீங்கள் தானம்மா. என் உயிரில் கலந்து நான் புகழும் தாயம்மா. உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, அம்மா ஞானதானம் தந்த உன்னை தாயார் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா.
இத்துடன் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வைத்த இறைவனுக்கு முதலில் நன்றிதனை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்று அருமையான சிந்தனை துளிகளை விட்டு சென்ற வணக்கத்துக்குரிய சுவாமிஜி இங்கே இந்த நாணயத்தில் நிறைய கதைகள் அது எக்கச்சக்க ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கில் கிடக்குது. அதெல்லாம் படித்து வரும்போது இங்கே நல்ல திறமையான நடன இதுகள் ஒரு அதெல்லாம் வரும். எனவே அந்த வகையில் இதை மீண்டும் நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றதை நினைவு கூறி இந்த விழா எடுப்பை எடுத்திருந்த மாணவர் செல்வங்கள், இன்றைக்கு நீங்கள் அம்மாவாக இருக்கிறீர்கள், மாமியாக இருக்கிறீர்கள், குழந்தைகளோடு இருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எனக்கு பெரிய அதிசயமாக இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியான இருக்கின்ற ஒரு இசை நடன கலைஞர்களாக மட்டுமல்ல, இப்படி ஒரு சிந்தனை உங்கள் உள்ளத்தில் உருவாகி இருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. நீங்கள் சொன்னீங்கள் யாரோ, அதன் பிறகு அவர்களுக்கு சொன்னது மட்டுமில்லை, நானே யோசிக்க தொடங்கிய பிறகு கலாநிதி பட்டத்தை பெற்றேன். எனக்கு ஒரே இந்த விபுலானந்தருடைய பேராசிரியர் ஆகினது ஒரே நினைவுக்கு வந்து கொண்டிருக்கும். எனவே அந்த முயற்சியும் தற்பொழுது.
கல்லூரி கீசம் இசைத்த இசை நடன கல்லூரி மாணவர்களே, வரவேற்புரை.
நிகழ்விலே சிறப்புற கலந்து கொண்டிருக்கின்றார்.
படித்த பழைய மாணவர்கள் என்ற சார்பிலே பல மாணவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து அவர்களுடைய இந்த நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மாணவ செல்வங்களினுடைய வேண்டுதலின் பிரகாரம் அம்மையார் அவர்களுக்கு பாத பூஜை நிகழ்வு அவருடைய மாணவர்களின் கரங்களினால் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதமான சிந்தனையிலே செதுக்கிய அந்த உச்சக்கட்டமான நிகழ்வு இதுவாகும்.
எந்த ஒரு மாணவருக்கும் கிடைக்காத இந்த பொக்கிஷமான அந்த பாக்கியமானது எங்களுடைய இந்த விழாவினுடைய கதாநாயகி முன்னாள் அதிபர் கலாபூஷணம் திருமதி ராஜேஸ்வரி.
ஒரு பல்கலைக்கழகமாக மிளிர்கின்ற அந்த கட்டடத்திலே அம்மையாரின் அறப்பணி செய்த அந்த காலகட்டத்தை நாங்கள் நினைவு கூர்கின்றோம். அவரோடு இணைந்த வகையிலே பல அன்புள்ளங்கள் அங்கே.
எங்களுடைய அம்மையார் இன்றைய தினத்திலே பல்வேறு உச்சகட்ட இடங்களிலே அந்த மாணவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அம்மையாருக்கு இது மிகப்பெரிய கௌரவிப்பு நிகழ்வானது. மணிமண்டபத்திலே இந்த அழகான நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்து அவர்களுக்கான கௌரவத்தை மிகவும் சிறப்பான முறையிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மனமுருகச் செய்கின்ற இந்த நிகழ்வு
நிகழ்விலே பங்களிப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன்
கொண்டு அனைவரும் தயவு செய்து எழுந்து நின்று இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற
ஒவ்வொருத்தராக அந்த வழிவிட்டு அந்த பொன்னாடை போர்த்துகின்ற நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து அந்த நிகழ்வினை சிறப்புற அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக
ஆசிரியர் எங்களுடைய கௌரவத்துக்குரிய அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்குரிய ஒரு நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்படும் என்பதை மிக தாழ்மையுடன் அறிய தருகின்றோம். தயவு செய்து இந்த பொது கௌரவ உடன் இந்த எங்களுடைய பழைய மாணவர்கள் சார்பாக அம்மணி அவர்களுக்கு.
அவர்கள் நினைவு சின்னத்தை அனைத்து மாணவர்களும் வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இடம்பெற காத்திருக்கின்றது பொது கௌரவிப்பு நிகழ்வு.
தயவு செய்து அனைத்து பழைய மாணவர்களையும் இதற்காக இடம் கொடுத்து விடைபெறுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஜோதி அவர்கள் தற்போது தனது இனிமையான குரலில் அந்த வாழ்த்து பாடலை வழங்க இருக்கின்றார்.
இசை அன்னையை வாழ்த்துகின்றோம், இசை அன்னையை வாழ்த்துகின்றோம். அன்பால் அரவணை.